It's about சினிமாவில் இந்த அப்படிலாம் நான் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து விஜய் டிவியில் டெலிகாஸ்டான ஒரு ப்ரோக்ராம் தான் நீயா நானா. ஸோ அந்த ஒரு ப்ரோக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா நாய் பற்றின ஒரு டிஸ்கஷன் வந்து வந்தது. ஸோ இப்போ நாய் பற்றி நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்குல்ல. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ஒரு சைடும், அதுக்கு இல்லை கவர்மெண்ட் சொல்கிறதா கரெக்டு அப்படின்னு சொல்லி ஒரு சைடும் வந்து ஒரு வாதம் வந்து நடந்தது. ஸோ அதில் வந்து Badava Gopi அவர்கள் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார். அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வைரலாக போய் பயங்கர ஒரு ட்ரால் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்து, இப்போது நீங்கள் ஒரு தெருக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அங்கே நிறைய டாக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த தெருக்குள்ளே இருக்கிற ஆட்கள் எல்லாருக்கூடயும் வந்து பழகிருக்கும். நீங்கள் எப்போ போனீங்கனாலும் அது வந்து உங்களை அன்பாக தான் வந்து பார்க்கும். இப்போ வேறு யாராவது ஒரு தெருவிலேருந்து இப்போ போகிறாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நாய் கடிக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் 9 மணிக்கு மேலே எதுக்கு அந்த தெருக்குள்ளே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருப்பார். ஒரு பாயிண்ட்டை கேட்டு வந்து பார்த்திங்கன்னா கோபிநாத் வந்து செமையாக ஷாக் ஆகி, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா யாருமே வந்து மற்ற தெருக்களில் இருக்கிற ஆட்கள் வந்து அந்த தெருவுக்கு வந்து நாய் இருக்கிற தெருவுக்கு 9 மணிக்கு மேலே போகக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து போச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா வைரலாக போச்சு. அதே மாதிரி அவர் சொன்ன நிறைய பாயிண்ட்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி பணக்காரங்களை எத்தனை பேர் வந்து நாய் கடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கோபிநாத் கேள்விகளாகட்டும், இது எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போய் அந்த டாக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் அகேன்ஸ்டாகவும் வந்து நிறைய ட்ரால் வந்து போயிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு Badava Gopi அவர்கள். ஸோ அது வந்து பயங்கர வைரலாக போனனால இப்போது அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மன்னிப்பு வந்து கேட்டு, இப்போ நான் சொன்ன கமெண்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு மன்னிப்பு, அதாவது உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து அந்த மீனிங்கில் வந்து நான் சொல்லவே கிடையாது. நான் சொல்லணும்னு நினச்ச விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு டாக்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ மனுஷங்களையும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ரெண்டுக்குமே என்ன ப்ராப்பரான ஒரு சொல்யூஷனோ அது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஷோக்கு வந்து நான் போனேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஷோக்கு போகிற மாதிரி நான் இல்லை. எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் வந்து வீட்டில் ஒரு கல்யாணம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் இருக்கிற மாதிரி இருந்தால் நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். அதுக்கு வந்து அவங்க அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் என்கிட்ட கான்வர்சேஷன் வந்து இருக்குது. ஸோ அவங்க வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணது அன்எடிட்டட், அதாவது edited version. So unedited version ஒன்று இருக்கும், அதை வந்து நீங்கள் வந்து போட சொல்லுங்கள். ஸோ நான் ஏதோ ரொம்ப பேசின மாதிரி வந்து ரொம்ப மோசமாக வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போது. ஸோ நான் வந்தது அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ரெண்டு பேருக்குமே, மக்களுக்கும் சரி டாக்கும் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஷோக்கு வந்தேன். நான் வந்து சொன்ன ஒரு பாயிண்ட், அதாவது 9 மணிக்கு மேலே நீங்கள் அந்த தெருக்கு ஏன் போகிறீங்க அப்படின்னு கேட்டது வந்து ஒரு இப்போது பயங்கர ஒரு ட்ரால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சப்போர்ட் பண்ண அந்த எல்லாரையுமே வந்து ட்ரால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் சொன்ன 3 பாயிண்ட் வந்து நாயோட குணம், நம்மளோட பிஹேவியர், அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு சொல்யூஷன். ஆனால் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணது அந்த நாயோட குணத்தை பற்றி மட்டும் நான் சொன்னேன். 9 மணிக்கு மேலே அதுக்கு வந்து நைட் ஆகிடும், அதுக்கப்புறம் நீங்கள் போகக்கூடாது, மற்ற தெருவிலேருந்து போனால் கடிச்சிடும் அப்படிங்கிற சொன்னால் அதை மட்டும் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ இப்போது அது வந்து பயங்கரமாக ட்ரால் ஆகிடுச்சு. அந்த ஷோவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிச் விசஸ் போர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகிடுச்சு. சொல்யூஷன் கிடைக்காம அது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோவாக ஆக்கி ஒரு டிஆர்பிக்காக வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து சென்சேஷனலான ஒரு விஷயத்தை ஆக்கி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் அன்எடிட்டட் வெர்ஷன் வந்து போட சொல்லுங்கள், அப்போ தான் உண்மை தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து Badava Gopi சொல்லிவிட்டு கடைசியாக வந்து நான் பேசுனது உங்களுக்கு ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி, பட் நான் ஃபுல்லாக என்ன பேசுனேன்னு தெரியாமல் இப்போ வந்து அது போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து Badava Gopi வந்து வீடியோ வெளியிட்டு அதை வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.